வாலிபனே உன் சிருஷ்டிகரை நினை, வானத்தின் கீழே ஒவ்வொன்றும் மாயை. வாலிபனே உன் சிருஷ்டிகரை நினை, வானத்தின் கீழே ஒவ்வொன்றும் மாயை. அனித்தியமான பாவ சந்தோஷம் நித்திய நரகிற்கு வழி நடத்தும். அனித்தியமான பாவ சந்தோஷம் நித்திய நரகிற்கு வழி நடத்தும். நெஞ்சின் நினைவிலும் கண்ணின் காட்சியிலும் நடந்திடு ஆயினும் தேவன் உன்னை. நெஞ்சின் நினைவிலும் கண்ணின் காட்சியிலும் நடந்திடு ஆயினும் தேவன் உன்னை நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்திடும் நாளில் தாங்குமோ உன் இதயம் தாங்கிடுமோ? நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்திடும் நாளில் தாங்குமோ உன் இதயம் தாங்கிடுமோ? வாலிபனே உன் சிருஷ்டிகரை நினை, வானத்தின் கீழே ஒவ்வொன்றும் மாயை. வாலிபனே உன் சிருஷ்டிகரை நினை, வானத்தின் கீழே ஒவ்வொன்றும் மாயை. அனித்தியமான பாவ சந்தோஷம் நித்திய நரகிற்கு வழி நடத்தும். அனித்தியமான பாவ சந்தோஷம் நித்திய நரகிற்கு வழி நடத்தும். சீயோனை கட்டியே எல்லாரும் இயேசு சீக்கிரமாக வெளிப்படுவார். சீயோனை கட்டியே எல்லாரும் இயேசு சீக்கிரமாக வெளிப்படுவார். ஆட்டுக்குட்டியுடன் சீயோன் மலையில் நின்றிட நீயும் ஆயத்தமா? ஆட்டுக்குட்டியுடன் சீயோன் மலையில் நின்றிட நீயும் ஆயத்தமா? வாலிபனே உன் சிருஷ்டிகரை நினை, வானத்தின் கீழே.